கோமதி வீட்டில் இருக்காங்க. அப்போ அரசி வராங்க. அம்மா அந்த எண்ணெய் தேய்ச்சி விடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இவ்வளோ வயசாகுது இப்போ கூட என்ன தேய்ச்சி விட சொல்கிற அப்படின்னு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே தங்கமயில் கேரியர் எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க. இங்கே பாரு அரசி உள்ளே போ அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஏம்மா உள்ளே போன்னு சொல்கிறேன்ல உள்ளே போ அப்படின்றாங்க. உள்ளே போகிறாங்க. தங்கமயில் வந்தவொடனே கேட்குறாங்க, அம்மா எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பாடு கட்டிட்டு கொடு கொடுக்கறதுக்காக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ சாப்பாடு கட்டிட்டு போனா வேண்டான்னு சொல்லலை, உன் வீட்டுக்காருக்கு மட்டும் கொடு, அவருக்கு நீ சாப்பாடு கட்டிட்டு போக வேண்டாம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே தங்கமயில் சொல்கிறாங்க, இல்லை மாமா வந்து வெயிலில் வந்து வீட்டில் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மாமா எவ்வளோ நாள் வெயிலில் வந்து வீட்டில் சாப்பிட்லையா என்ன, நான் சொல்கிறத மட்டும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பயங்கர கோபமாக சொல்கிறாங்க. சரி சரி இருங்க அத்தை நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பாண்டியன் பேசுகிறாரு. மாமா நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரட்டுமா? ஏம்மா எடுத்துகிட்டு வந்தல்ல, என்ன ஏதாவது ஒரு பிரச்சனையா என்ன, நான் ஒன்றா வந்து சாப்பிட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் வந்துடுறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். மாமாவே எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க அத்தை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு, நீங்கள் சாப்பிடுங்க வீட்டில் சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து தங்கமயில் போகிறாங்க. கோமதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ கோவமாக இருக்குது. வீட்டில் தங்கமயிலோட அம்மா தங்கச்சி ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பழைய சாதம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது அவங்க பொண்ணு கேட்குறாங்க, அம்மா என்னம்மா சாப்பாடு இது? ஆமாம் அவங்க அப்பா அப்படியே கோடி கோடியாக சம்பாதிச்சு கொடுக்குறாரு, உனக்கு நான் கறி குழம்பு மீன் குழம்பு வச்சு கொடுக்கறதுக்கு சாப்பிட்றி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயில் வராங்க. வா தங்கமயில் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. என்ன எப்படி இருக்கா? ஆ நல்லாதாம்மா இருக்கேன். எங்கே போயிட்டு வர? இல்லைம்மா மாமாக்கா அவருக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு வரேன், நான் எதுவும் கொண்டு வரல, வெறும் க பை தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, என்னாச்சு எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா அது ஏம்மா கேட்குற, டெய்லியும் ஒரு பிரச்சனை வருதுமா, எப்போ எந்த பிரச்சனை வரும்னே தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைம்மா, அத்தை அவங்க அந்த ரெண்டு பேரும் எல்லாருமே ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்கம்மா, ராஜி மீனா எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. என்னடி பேசுகிற நீ, உன் வீட்டுக்காரன் கைக்குள்ளே இருக்காரா? ஆ அவரு கூட அவங்க குடும்பத்துக்காக தான்மா பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தாண்டி இருப்பாங்க, நீ தான் உன் கைக்குள்ளே வச்சுக்கணும், புரியுதா? நீ என்ன பண்ணுற, நீ எல்லாம் கரெக்டாக பண்ணு, உங்கள் மாமியாரையும் அந்த மீனா ராஜி ரெண்டு பேரையும் பிரிச்சுடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுமா, அவங்கெல்லாம் ரொம்ப ஒத்துமையாக இருக்காங்க, அதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, நான் தான் இருக்கேன் இல்லடி, நான் பார்த்துக்கிறேன், நான் படாத கஷ்டமாக நீ படுற, உங்கள் அப்பனை கட்டிக்கிட்டு நான் படுற கஷ்டம், உங்கள் ரெண்டு பேரை பெற்று வளர்த்து உன்னை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், இதை விடவா நீ கஷ்டப்பட போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வீட்டுக்கு வராங்க. வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. மீனா வேலைக்கு போயிட்டு வரும்போது ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வராங்க. இதில் முறுக்கு இருக்குது, பகோடா இருக்குது, இதில் சமோசா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே அரசிக்கிட்ட கொடுக்குறாங்க. ஐ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன எங்கே தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. உள்ளே தாண்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இல்லை இந்நேரம் வந்து காஃபி வேணுமா டீ வேணுமான்னு கேட்டிருப்பாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்குள்ளே வராங்க. வந்தோடனே என்ன எப்படி இருந்தது வேலை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கேட்குறாங்க. நல்லா தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஃப்ளாஸ்கில் டீ போட்டு வச்சுருக்கேன், போய் அரசி கொண்டு வந்து கொடுப்போம் அப்படின்னு கோவமாக கோமதி சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு எடுத்து வந்து கொடுக்குறாங்க. என்னது இது ஸ்நாக்ஸ் தான்? நான் தான் உங்ககிட்ட அப்பயே சொன்னேன்ல, கடையில இருந்து நிறைய வாங்கி சாப்பிடாதீங்க, உடம்பு சரியில்லாமல் ஆகும்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்கிறது தான் நான் கேட்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்படியே தங்கமயில அமைதியாக இருக்காங்க. பயங்கரமாக சிரிக்கிறாங்க ராஜி, அரசி எல்லாருமே. சரி உள்ளே நான் துணி மடிக்கிறேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ஆமாம் அத்தை உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன், என்ன ஆச்சு சாப்பாடு கட்டிக்கிட்டு போனாங்களே என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை ஏன்டி சொல்கிற, அவருக்கு ஃபோன் பண்ணி நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு என் பேச்சை கேட்காம சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. என் பேச்சை அவள் கேட்கவே இல்லை, என்ன அத்தை நீங்கள் ஒரு மாமியாராகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஏற்கனவே நான் பயங்கரமாக கோவமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே பாரு நீ இனிமேல் சமைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கிட்ட.